அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். மண்டியிட்டார் சீமான், மன்னிப்பு கேட்டார் சீமான், வீழ்ந்து விட்ட வீரம், மண்டியிட்ட மானம். இப்படிதான் நேற்று மாலையில இருந்து இப்ப வரைக்கும் இந்த திராவிடியன் ஸ்டாக்குகள், திராவிடியன் பாய்ஸ்கள் யூடியூப்ல பேசிக்கிட்டு இருக்கானுங்க. அதே நேரத்துல நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பாசறையை சேர்ந்த மரியாதைக்குரிய அண்ணன் சேவியர் பெலிக்ஸ் அவர்கள் கட்சியோட கட்டுப்பாட்டை மீறி செயல்பட்டதாக கூறி அவர் மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து கட்சியில இருந்து முற்று முழுதாக நீக்கி இருக்கிறாங்க. என்னதான் நடக்குது நாம் தமிழர் கட்சிக்குள்ள? இந்த கேள்விக்கான பதில் ஒன்னே ஒண்ணுதான், வருண்குமார் ஐபிஎஸ். வருண்குமார் ஐபிஎஸ்க்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் சீமான் அவர்களுக்கும் இடையில என்ன பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல அண்ணன் சீமான் அவர்கள் வருண்குமாரை குறித்து ஒரு விமர்சனத்தை முன் வச்சாரு. வருண்குமார் சாதி ரீதியாக செயல்படுறாரு, அவருக்கு சாதிய மனநிலை இருக்கு, அந்த மனநிலையோட தான் ஒவ்வொரு வழக்கையும் ஹேண்டில் பண்றாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை, ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாரு. இதுக்கு எதிராக வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் அண்ணன் சீமானுக்கு எதிராக மான நஷ்ட வழக்கு போட்டார். இப்ப அந்த மான நஷ்ட வழக்கு தொடர்பாக வந்த வக்கீல் நோட்டீஸுக்கு நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பாசறை சார்பாக மரியாதைக்குரிய அண்ணன் சேவியர் பெலிக்ஸ் அவர்கள் ஒரு பதில் மனு கொடுத்தார். அந்த பதில் மனுல அவர் என்ன குறிப்பிட்டு இருந்தாரு அப்படின்னா, வருண்குமார் என்ன சாதி அப்படிங்கறதே சீமானுக்கு தெரியாது, சீமான் எந்த ஒரு உள்நோக்கத்தோடையும் அப்படியெல்லாம் பேசல, அவருடைய காதுக்கு வந்த செய்தியை அடிப்படையா வச்சுக்கிட்டு, சாட்டை துரைமுருகன் சொன்ன தகவலை அடிப்படையா வச்சுக்கிட்டு தான் அவர் அப்படி பேசினாரே ஒழிய வருண்குமார இழிவுபடுத்தணும் அப்படிங்கிற உள்நோக்கத்தோட அப்படியெல்லாம் பேசலங்கிற ஒரு முக்கியமான பதிலை கொடுத்திருந்தாரு. இப்ப இந்த பதில் மனுவை அடிப்படையா வச்சுக்கிட்டு தான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அண்ணன் சீமான் அவர்களை இழிவுபடுத்தி கிண்டல் பண்ணி இந்த அப்பம் பேரு தெரியாத திராவிடியன் ஸ்டாக்குகள், திராவிடியன் பாய்ஸ்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்னப்பா, என்னதான் விமர்சனம் இருந்தாலும் அப்பம் பேரு தெரியாதவங்க அப்படிங்கிற மோசமான சொல்ல பயன்படுத்தலாமா, இதெல்லாம் சரியா அப்படின்னு உடனே எனக்கு ஒழுக்க பாடம் எடுக்க வராதீங்க. நான் யாரையுமே அப்படி விமர்சனம் பண்ணதே கிடையாது, உங்களுக்கே நல்லா தெரியும், சரியா? ஆனா அப்பம் பேரு தெரியாதவங்க அப்படின்னு நான் சொல்லல, அவனுங்களே தான் அவனுங்களை அப்படி சொல்லிக்கிறானுங்க. இப்ப இந்த திராவிடியன் பாய்ஸோட சமூக வலைதளத்தை எடுத்து பாருங்க, அதுல என்ன குறிப்பிட்டு இருப்பானுங்க? பயோல I belongs to a Dravidian stock அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. கரெக்டா? கரெக்டா? எந்த மாற்று கருத்தும் இல்லையே. அதாவது நான் திராவிட இனத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. திராவிடன்னா யாரு அப்படின்னு மனு தர்மத்துல என்ன சொல்லி இருக்கிறாங்கன்னு நீங்களே எடுத்து பாருங்க. மனு தர்மம் 10வது அத்தியாயம் 48 49வது ஸ்லோகத்துல திராவிடன் என்பவன் சூத்திரன் அப்படின்னு குறிப்பிட்டு இருப்பாங்க. சூத்திரன்னா யாரு? பார்ப்பானின் வைப்பாட்டி மகன். இதையும் நான் சொல்லல, ஐயா பெரியார் சொன்னது.
அப்ப திராவிடன் என்றால் பார்ப்பானின் வைப்பாட்டி மகன், சூத்திரன், போரில் தோற்றவன், விலைக்கு வாங்கப்பட்டவன், அடிமை, அப்பம் பேரு தெரியாதவன் அப்படின்னு மொத்தம் ஒரு 7 அர்த்தம் இருக்கு. இப்ப சொல்லுங்க, நானா அவனுங்களை இழிவுபடுத்தினேன்? அவனுங்க தான் அவனுங்களை அப்படி அடையாளப்படுத்திக்கிறானுங்க. நான் அதை கொஞ்சம் எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்றேன், சரியா? உங்களுக்கு வேணும்னா எவிடன்ஸோட கீழே நானு குறிப்புகளை தரேன், நீங்களே பார்த்துக்கோங்க, ஓகேவா? இப்ப அவனுங்களை விட்டு தள்ளுங்க. அவனுங்களுக்கு அந்த கிண்டல் கேலி இதை தவிர வேற ஒண்ணுமே தெரியாது. அவதூறுக்கு பிறந்த அல்லக்கைங்க, புரியுதா உங்களுக்கு? அதனால அவனுங்க பேசுறதையெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க, ஓரமா ஒதுக்கி தள்ளுங்க. நாம முக்கியமான விஷயத்துக்கு வரலாம். இப்ப மேட்டர் என்ன அப்படின்னா, அண்ணன் சேவியர் பெலிக்ஸ் அவர்கள் வெளியிட்ட இந்த பதில் மனு இருக்கு தெரியுமா, இது அண்ணன் சீமானோட முழு ஒப்புதல் பெற்று வெளியான கடிதம் கிடையாது. அதுல இருக்கிற கருத்துக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அதனால தான் கட்சியோட கட்டுப்பாட்டை மீறி செயல்பட்டதாக சொல்லி அண்ணன் சேவியர் பெலிக்ஸ் மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அவரை கட்சியோட பொறுப்புல இருந்து மொத்தமா நீக்கிட்டாங்க, சரியா? ஆனாலும் நமக்கு இதுல சில கேள்விகள் வருது. இப்ப வருண்குமார் IPS அவர்கள் அனுப்பிய வக்கீல் நோட்டீஸுக்கு லீகலா சட்டப்படி அண்ணன் பெலிக்ஸ் அவர்கள் பதில் மனு கொடுத்தாரு, சரியா? யாருக்கு கொடுத்தாரு? வருண்குமார் IPSக்கு தானே கொடுத்தாரு. அவர்கிட்ட கொடுத்த அந்த பதில் மனு எப்படி இந்த திமுக இணைய கூலிப்படைகள் கையில போச்சு? யார் கொடுத்திருப்பா? லீகலா ஒரு வக்கீல் நோட்டீஸ் வருதுன்னு வைங்க, அதுலயும் குறிப்பா இந்த மான நஷ்ட வழக்கிற்கு ஒரு லீகல் நோட்டீஸ் வருது அப்படின்னா இந்த நோட்டீஸ் அனுப்புனவங்களுக்கு எந்த ஒரு விளக்கத்தையும் கொடுக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. எதுவா இருந்தாலும் வழக்கு நீதிமன்றத்துக்கு வரட்டும், இந்த விளக்கத்தை நான் நீதிபதி முன்னாடி சொல்லிக்கிறேன், அங்க வச்சு பைசல் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வக்கீல் நோட்டீஸ் அனுப்புனவருக்கு நான் எந்த ஒரு விளக்க உரையும் கொடுக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. சரி, ஓகே. அப்படி இருந்தும் கூட லீகலா வந்த வக்கீல் நோட்டீஸுக்கு லீகலாகவே பெலிக்ஸ் அவர்கள் பதில் கொடுத்திருக்கிறார். யாருக்கு கொடுத்தாரு? யார் அந்த நோட்டீஸ் அனுப்புனாங்களோ அவங்களுக்கே கொடுத்திருக்கிறார். அதாவது வருண்குமார் IPSக்கு. அவர்கிட்ட இருந்த இந்த விளக்க உரை எப்படி இந்த திமுக இணைய கூலிப்படைகள் கையில போச்சு? யார் கொடுத்தது? வேற யார் கொடுத்தா? வருண்குமார் தான் கொடுத்திருப்பாரு. அப்ப வருண்குமார் IPS ஓட நோக்கம் தான் என்ன? நீங்க யாருக்காக வேலை பார்க்கறீங்க? அரசுக்காகவும் மக்களுக்காகவும் வேலை பார்க்கறீங்களா, இல்லைன்னா dmk ஓட ஐடி விங்குக்காக வேலை பார்க்கறீங்களா? சார், நான் உங்களுக்கு புரியுற மாதிரியே கேட்கிறேன். உங்களோட உண்மையான இன்டென்ஷன், உங்களுடைய உள்நோக்கம் தான் என்ன? என்னுடைய குடும்பத்தை பத்தி பேசிட்டாங்க, என்னுடைய மனைவி மக்களை பத்தி பேசிட்டாங்க, அவங்களுக்கு கொலை மிரட்டல் விட்டுட்டாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி சட்டப்படி அவங்க மேல நடவடிக்கை எடுத்தே தீருவன்னு சொல்றீங்க. ஆனா அதே நேரத்துல இந்த வழக்கை ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு இந்த வழக்கிற்காக வந்த பதில் மனுவை எடுத்து பொது வெளியில பகிர்ந்து, அதுலயும் குறிப்பா dmk ஓட ஐடி விங்கு கிட்ட பகிர்ந்து நாம் தமிழர் கட்சியை இணையதளத்துல இழிவுபடுத்த பாக்குறீங்களே, உங்களுடைய உண்மையான நோக்கம் தான் என்ன? உங்களுடைய மனைவி மக்களுக்கு சட்டப்படி நீதி வாங்கி தர்றதா, இல்ல இந்த வழக்கையே ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சியை அசிங்கப்படுத்துறதா? என்ன சார் இது? உண்மையாகவே நீங்க ஐபிஎஸ் தானா, இல்லனா dmk ஐடி விங்ல ஒரு மெம்பரா?
அவரோட மனைவிய அவரோட குழந்தைய தவறா பேசியிருந்தா தவறு தாங்க. நான் பேசினாலும் யார் பேசியிருந்தாலும் எவர் பேசியிருந்தாலும் தவறு தான். நான் ஒத்துக்கிறேன், நான் மறுக்கவில்லை. இதே மாதிரி 100 புகார் திருச்சியில இருக்கு. அண்ணன் சீமான், நீங்க உங்க மனைவியை நேசிக்கிறீங்க, சட்டத்தை நம்புறீங்க, உங்க குழந்தைகளை நேசிக்கிறீங்க, நீதிமன்றத்தை நம்புறீங்க. நான் நடவடிக்கை எடுத்து அவங்களை விடவே மாட்டேன், அப்படியே விசாரணை பண்ணினே போவேன். நீங்க நீதிமன்றத்தை நம்புறவங்க, சட்டத்தை நம்புறவங்க, ஏன் கைது பண்ணவங்களை கண்ணை கட்டி வச்சு நைட்டு பூரா அடிச்சீங்க? இதுதான் நீங்க சட்டத்தை நம்புற விதமா நான் கேட்கறேன். இப்படிதான் நீங்க சட்டத்தை நம்புவீங்களா? ஒரு இளிச்சவன் அவனாவது போட்டான், அவன் வாய் வார்த்தையா போட்டான். ஆனா அவன் கண்ணை கட்டி வச்சு யார் எந்த காவலர் தாக்குறாரு எங்க தாக்குறாருன்னு தடுக்க கூட வழி இல்லாத கண்ணை கட்டி வச்சு நைட்டு பூரா அடிச்சிருக்கீங்க. இதுதான் நீங்க சட்டப்படியா செய்யற வேலையா? இதுதான் சட்டத்தை நம்புற வேலையா? சரிங்க, உங்களுக்கு வலிக்குது இல்ல, உங்க மனைவி சொன்ன வலிக்குது இல்ல, உங்க மகளை சொன்ன வலிக்குது இல்ல, உங்க குடும்பத்தை சொன்ன வலிக்குது. அப்படி அண்ணன் சீமான் அவர்களை பத்தி பேசப்படுதா இல்லையா? அவரோட தாயாரை பற்றி பேசப்படுதா இல்லையா? அவங்க மனைவியை பற்றி பேசப்படுதா இல்லையா? எது மாதிரி அது 4-5 வயசு குழந்தைய பற்றி பேசப்படுதா இல்லையா? அதை பற்றி புகார்கள் இருக்குதா இல்லையா? அவர் தானே உலக ரட்சகரே, எல்லாருக்கும் ஒரு மருந்து சப்ளை பண்றவர், வாட்ஸ்அப்ல போடுறவரு, ட்விட்டர்ல போடுறவரு. இந்த புகாரை ஒரு அரசு அதிகாரி, ஒரு ஐபிஎஸ் அதிகாரி என்ன நடவடிக்கை எடுத்தார்? எடுத்தாரா இல்லையா? ஏன் எடுக்கல? அப்போ உங்களுக்கு தேவைன்னா நீங்க போய் காலையில புகார் கொடுத்தா நைட்டு கைது பண்ணி கட்டி வச்சு அடிக்கிறாங்க. ஆனா எங்க வீட்டு பொம்பளைங்களை, எங்க அம்மாங்களை, எங்க குழந்தைங்களை, எங்க கூட பிறந்தவங்களை அசிங்க அசிங்கமா ஆபாசமா யார் யாரோட தொடர்பு பேசும்போது இன்னைக்கு இதை ரசிக்கிறீங்களே, அப்ப நீங்க சரியான அதிகாரியா? நீங்க இல்ல ஒரு சார்புடைய அதிகாரி நாங்க சொல்றோம். இதான் ஃபேர் கிரிட்டிசிசம். இது எப்படி டிஃபர்மேஷன் வருது? Fair criticism. நீங்க சரியான அதிகாரி தான் நடவடிக்கை எடுத்திருக்கணும், ஏன் எடுக்கல நீங்க? அப்ப இதுல இருந்து தெளிவு என்னன்னா, வருண் ஐபிஎஸ் அவர்கள் திமுகவிற்காக வேலை செய்கிறார். இது எங்களோட குற்றச்சாட்டு. நிரூபிக்கிட்டோம். அவர் எல்லோருக்கும் சமம்னா 200 புகார் திருச்சி மாவட்டத்தில் மட்டும் இருக்கு. தமிழகம் பூரா 2000 புகார் இருக்கு கொடுத்த நிலுவையில. ஒரே ஒரு புகார்ல திமுகவினர் மீது, திமுக ஐடி விங் மீது இந்த சூர்யா பான் டு வின்னு போட்ட மாதிரியானது பல வந்து போக்கிலிகள் வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க தமிழகம் முழுதும். சொல்லுங்க, மானமுள்ள அரசு நான் ஒத்துக்கிறேன், மானமுள்ள அரசு நான் ஒத்துக்கிறேன். ஒரே ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க சொல்லுங்க. ஏன் எடுக்கலைன்னா இந்த காவல்துறையே அரசுக்கு தான் வேலை செய்யுது. அரசுக்குன்னு அரசாங்க நலன் நோக்கி இல்ல, அரசுல இருக்கிற அந்த அவங்களுக்கு வேண்டப்பட்ட ஆட்களுக்காக தான் வேலை செய்யுது, மக்கள் நலன் நோக்கி வேலை செய்யல.
வருண்குமார் ஐபிஎஸ் உண்மையாகவே ஒரு நேர்மையான காவல் அதிகாரியா இருந்தா இப்ப வழக்கறிஞர் அண்ணன் ஸ்ரீதர் எழுப்பிய கேள்விக்கு பதில் சொல்லட்டுமே பார்க்கலாம். என்னுடைய குடும்பத்திற்கு எதிராக கொலை மிரட்டல் விட்டவர்களையும் அவங்கள பின்னாடி இருந்து தூண்டி விட்டவங்களையும் சட்டத்தின் முன்னாடி நிறுத்தி சட்டப்படியே தண்டனை வாங்கி தருவேன் அப்படின்னு சொன்னவர் இப்ப என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு? கைது செஞ்சவங்களை கண்ணை கட்டி காவல் நிலையத்துல ராத்திரி முழுக்க வச்சு அடிச்சிருக்கிறாரு.
இதுதான் எஸ்பி வருண்குமார் சட்டத்தை மதிக்கிற லட்சணமா? இதுதான் நீங்க சட்டப்படி தண்டனை வாங்கி தர வழிமுறையா? சார், உங்களோட குடும்பத்தை பத்தியும் உங்களோட மனைவி மக்களை பத்தியும் பேசுனா உங்களுக்கு எவ்வளவு வலிக்குது, அப்படித்தானே எங்களுக்கும் இருக்கும். நாம் தமிழர் கட்சியினரையும் அவங்களோட குடும்பத்தையும் இந்த திமுக இணைய கூலிப்படை ஹைனாக்கள் எந்த அளவுக்கு மோசமா இழிவா பேசுறாங்க. இது தொடர்பா திருச்சியில மட்டுமே பல நூறு புகார்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல ஏதாவது ஒரு புகாருக்கு வழக்கு பதிவு செஞ்சு நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்களா? இல்லையே. ஏன் இந்த பாரபட்சம்? சரி, ஓகே, இப்ப நாம அந்த பதில் மனுவுக்கு வருவோம். உண்மையாகவே வழக்கறிஞர் அண்ணன் சேவியர் பெலிக்ஸ் அவர்கள் அண்ணன் சீமானோட ஒப்புதல் இல்லாம தான் அந்த பதில் மனுவை கொடுத்தாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்குள்ள ஒரு பாதி உண்மை இருக்குங்க. நான் விசாரிச்ச வரைக்கும் என்ன நடந்தது அப்படின்னா, இப்படி வருண்குமார் ஒரு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறாரு, அவருக்கு பதில் கொடுக்கலாமா அப்படின்னு அண்ணன் சேவியர் அவர்கள் seeman கிட்ட கேட்டாராம். அதுக்கு அண்ணனும் சரி பாத்துக்கலாம் பாருங்க அப்படின்னு சொல்லி சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்கிறாரு. ஆனா அவர் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் அடிப்படையில அந்த பதில் மனு கொடுக்கப்படல. தெளிவா புரியுதா? இப்ப எஸ்பி வருண்குமார் மேல அண்ணன் seeman அவர்கள் முதல் முறையாக இந்த குற்றச்சாட்டை வைக்கல, சரியா? ஏற்கனவே அவர் மேல இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கு. அந்த தகவல்கள் அண்ணன் சீமானோட காதுக்கு வந்திருக்கு. அப்ப ஒரு அரசியல் கட்சி தலைவராக ஒரு காவல் அதிகாரி செய்கின்ற தவறை சுட்டி காட்ட வேண்டியது அவருடைய கடமை. அதைத்தான் அண்ணன் சீமானும் செஞ்சாரு. அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது நீங்க சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்கிறீங்கல்ல, அதுல தெரிஞ்சிட போகுது. அதுக்கு முன்னாடியே எதுக்காக இந்த dmk இணையதள கூலிப்படையோட சேர்ந்துகிட்டு அவதூறு பரப்புற வேலையெல்லாம் செய்யறீங்க? சரி, ஓகே, ஃபைனலா நாம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அண்ணன் seeman அவர்கள் எங்கேயும் மண்டியிடவும் இல்லை, மன்னிப்பு கேட்கவும் இல்லை, சரியா? இப்ப நாம வளர வளர இது மாதிரியான பிரச்சனைகள் நமக்கு அதிகமா வந்துகிட்டே தான் இருக்கும். இதை பத்தி எல்லாம் அச்சப்படாம நம்முடைய லட்சியத்தை நோக்கி நேர்மையோடையும் ஒழுக்கத்தோடையும் நாம பயணிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு நாள் நிச்சயமாக நாம ஆட்சி அதிகாரத்துக்கு வருவோம். தெளிவா புரியுதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, tamil desiyam மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.